ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சண்டே இன்றைக்கி எப்படி போச்சு அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வயலுக்கு போயிருந்தோம். அப்போ தான் வந்து கடலை செடியை பிடுங்கி பார்த்தோம். அறுவடைக்கு வந்துருச்சு, முத்திருச்சு நல்லா கடலை. கடலை செடியும் பார்த்திங்கன்னா காஞ்சி போ சருகுலாம் வந்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இனிமேல் பிடுங்க வேண்டியதான். இனிமேல் அடுத்த வாரம் இன்னும் ஒரு பத்து நாள் போட்டு கடலையெல்லாம் பிடுங்க போகிறோம். பாருங்கள். இந்த அடுத்தது வந்து
ஏன் இந்த பில்லெல்லாம் பார்க்கல?
நான் பார்க்க தான் போனோம், நீ வந்துட்ட, அப்புறம் நான் வந்துட்டேன்.
நல்ல பில்லாக இருக்கு.
கண்ணு தெரியல,
ஆ
கண்ணு தெரியல. இப்போ கூட வீட்டு காட்டுக்கு போடுவேன்னா இன்னும் தெரியும் எனக்கு. ஆகாது. பார்த்துட்டா பில்லு
ம்
பில்லு வைக்கிறத ஓயா போட்டா எடுக்கிறேன். கொண்டாட
யாரு பிள்ளை இருந்தா?
நான் எடுத்துட்டு போட்டேன். யாரு பில்லாருனா
மிதிலேசே, நம்ம ஆட்டுக்கு அள்ளி போட நாலு பில்லு வாங்கடா.
ஆடு எங்க?
இப்படி தான் இன்றைக்கி போச்சு. பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா தழை பில்லு பார்த்து வைக்கும், தழை வெட்டி வைக்கும். நான் தான் போய் வண்டியில் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். அப்புறம் ஆட்டெல்லாம் கட்டிட்டு ஆட்டுக்கு பில்லள்ளி போட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துடும். இப்படி தான் போ இன்றைக்கி வந்து இதே மாதிரி தான் எங்கள் அம்மைக்கு வந்து டெய்லியும் இதான் போய் இப்படி தான் பொழப்பு போயிட்டுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கமெண்டில் கமெண்ட்ஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்களும் கிராமத்தில் ஆடு மாடு கோழிலாம் வளர்த்துருக்கீங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
அடுத்தது அந்த அந்த ஆட்டுக்கு எல்லா ஆட்டுக்கும் அள்ளி போட்டு வா. அந்த ஆட்டுக்குண்டா, அடா அடா அடா.
போதும் போதும், நீ அள்ளி போட்டதுக்கு போதும்பா, போதுங்க.
ஏ, அந்த ஆட்டுக்கு அஞ்சாறு அள்ளி போடுறான்.
என்ன ரெண்டு ஒன்று கொடியாட்டம் பிடிக்கிறது?
ஆ
கள்ளக்குடி
ஆ
ரெண்டு ஒன்று கொடியாட்டம் வந்துட்டு பிறகு பில்லு.
போமா.
விஸ்வ ஆட்டையில் ஏறி போட்டான்.